வீட்டுக்கு வந்த மீனா அமைதியா கீழே உட்காந்துருக்காங்க. இத பார்த்த அம்மா, என்ன மீனா அமைதியா உட்காந்துருக்க, போய் சாப்பிடுன்னு சொல்றாங்க. உன்னோட மாமியாரு உனக்கு போன் பண்ணாங்களான்னு கேக்குறாங்க. அவங்கள பார்வதி ஆண்டி வீட்டுல பார்த்தேன், அவங்க நான் வீட்டுக்கு திரும்ப வராம இருக்கிறத தான் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ள சீதா வராங்க. அக்கா, அம்மா நீ வந்திருக்கேன்னு சொன்னாங்க, அதான்க்கா பார்க்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டே பக்கத்துல வந்து உட்கார்றாங்க. எப்படிக்கா இருக்கேன்னு கேட்டதும் மீனா உடனே, நீயும் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியான்னு கேக்குறாங்க. அப்படி இல்லக்கா, நான் எதுவும் கேட்கலன்னு சொல்லிட்டு சகஜமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள தற்செயலா ஸ்ருதி உள்ள வர்றாங்க. எங்க ஸ்ருதி இங்க அப்படின்னு மீனா கேட்டதும், ஏன் நான் இங்க வரக்கூடாதான்னு ஸ்ருதி சொல்லிக்கிட்டே, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் மீனான்னு சொல்றாங்க. இந்த ரோஹிணி வேற சமைக்கிறேன்னு எதையோ செஞ்சு எங்களை கொல்றான்னு சொல்றாங்க. நான் அவங்க சமையல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே வீட்டுல இருந்து சீக்கிரமா கிளம்பி ரெஸ்டாரண்ட்டுக்கு புறப்பட்டு போயிடுறேன்னு சொல்றாங்க. அம்மா ஸ்ருதிக்கு காஃபி கொண்டாரேன்னு சொல்லி உள்ள போறாங்க. அவங்க காஃபி கொண்டாந்ததும் அதை குடிச்சு பார்த்துட்டு, சூப்பரா இருக்குமா, உங்ககிட்ட இருந்துதான் மீனா வந்து சமையல் கத்துக்கிட்டாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் அவங்களும் சூப்பரா சமைக்கிறாங்க, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு தெரிஞ்ச ரெசிபிஸை எனக்கு கொடுங்கம்மா, நான் அதை ரெஸ்டாரண்ட்ல செய்யணும்னு கேட்டதும், எனக்கு பெருசா எதையும் தெரியாதுமா, எனக்கு பூ கட்டுற வேலை வேற இருக்கு, எங்கேயும் நான் வர முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அம்மா நீங்க அங்கெல்லாம் வர வேண்டியது இல்ல, நீங்க சொல்ல சொல்ல நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள தனியா கூட்டிகிட்டு போய் பீஸை ரெக்கார்ட் பண்ணினதோட மீனா ஏன் வீட்டுல இருந்து கோவிச்சுக்கிட்டு வந்தாங்கன்னு அம்மா கேட்டதுக்கு தனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றாங்க.